Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த கவிதை பக்கத்தை தொடர்ந்து சுவைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் மோகன் என்பவர் அப்பா பற்றிய ஒரு கவிதையை வழங்குமாறு கேட்டிருந்தார். அவருடைய விருப்பத்தை நிறைவு செய்யும் பொருட்டு இந்த காணொளி இங்கே இணைக்கப்படுகிறது. அப்பா நீ வாழ்வின் தத்துவம். என்னை கருவாக்கி இவ்வுலகில் தந்தவரே, என்னை கருவாக்கி இவ்வுலகில் தந்தவரே, உன்னை ஒருபோதும் உணராமல் வாழ்ந்து விட்டாய். ஏழையாய் நாங்கள் இருந்தோம் என்றாலும் கோழையாய் வாழாத கோமானே என்னப்பா. கண்டிப்பும் நேர்மையும் கைகட்டும் முன்னிடத்தில், கண்டிப்பும் நேர்மையும் கைகட்டும் முன்னிடத்தில் அண்டி எவர் வந்தாலும் ஆதரவு நீ தருவாய். பெற்றவளின் பாரம் 10 மாதம் தானே, பெற்றவளின் பாரம் அது 10 மாதம் தானே, நீ சற்றும் சளைக்காமல் தாங்குகிறாய் காலமெல்லாம். கைப்பிடிக்குள் வைத்தென்னை காப்பாற்றி ஆளாக்கி பொய் சூது வஞ்சம் புகாமல் வளர்த்து விட்டாய். கைப்பிடிக்குள் வைத்தென்னை காப்பாற்றி ஆளாக்கி பொய் சூது வஞ்சம் புகாமல் வளர்த்து விட்டாய். எனக்கு பிடித்ததே உனக்கு பிடிக்கும் விந்தை எனக்கு புரியாமல் குழம்பி போய் நின்றதுண்டு. மாடாக உழைத்தாலும் வாடாத தேனி நீ, பாடுகள் பட்டாய் பரிந்தென்னை தாங்கி நின்றாய். உன் வேர்வை வாசத்தில் உன் தியாகம் நான் உணர்வேன், உன் வேர்வை வாசத்தில் உன் தியாகம் நான் உணர்வேன், உன் தேவை நீ மறைத்து உச்சத்தில் என்னை வைத்தாய். அப்பட்டமாய் தெரியும் அம்மாவின் பாசம், அப்பட்டமாய் தெரியும் அம்மாவின் பாசம், அப்பா உன் பாசத்தை யார் அறிய கூடும்? சொல்லாத அன்பெல்லாம் சுற்றி வரும் என் மீதே பொல்லாத அப்பாவாய் புத்திக்கு நீ தெரிந்தாய். சொல்லாத அன்பெல்லாம் சுற்றி வரும் என் மீதே பொல்லாத அப்பாவாய் புத்திக்கு நீ தெரிந்தாய். உன் செயலின் உள்ளிருக்கும் ஒப்பற்ற பாசத்தை என் குடும்பம் ஆன பின்னே என் புத்தி அறிந்ததையா. உன் செயலின் உள்ளிருக்கும் ஒப்பற்ற பாசத்தை என் குடும்பம் ஆன பின்னே என் புத்தி அறிந்ததையா. என் மகனை நான் வளர்க்கும் எந்த ஒரு செயலிலும், என் மகனை நான் வளர்க்கும் எந்த ஒரு செயலிலும் உன் பாடு புரிகிறது, உன் வாழ்க்கை தெரிகிறது. ஓ என் அப்பா, நீ தனி மனிதன் இல்லை, நீ தனி மனிதன் இல்லை, வாழ்வின் தத்துவம். அம்மா கண்ணுக்கு தெரிந்த கடவுள், அப்பா கண்ணுக்கு தெரியாத கடவுள்.
இந்த லெசன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க கிட்ட இருந்த ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.